இன்றைக்கி நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்னா முருங்கைக்காய் குழம்பு வைக்க போகிறோம். முருங்கைக்காயை வாங்கி நம்ம நல்லா வெட்டி வச்சுருக்கோம். இப்போ நம்ம குழம்பு முருங்கைக்காய் குழம்புக்கு தேங்காய் அரைச்சிக்கிறோம். கொஞ்சம் பெரிய சீரகம் போட்டுக்கிறோம், கொஞ்சம் சின்ன சீரகம், சின்ன வெங்காயம், கொஞ்சம் வெள்ளைப்பூடு உரிச்சு வச்சுருக்கோம், வெள்ளைப்பூட்டை போட்டுக்கிறோம். கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கிறோம். ஒரு பெரிய பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ கடுகு போட்டுக்கிறோம். கடுகு வந்து நல்லா வெடிக்கணும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கிறோம். இப்போ நம்ம கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கிறோம். இது நல்லா வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கிறோம். தக்காளி ஒரு மூணு பழம் வெட்டி வச்சுருக்கோம். ஏன்னா அந்த குழம்புக்கு புளிப்பே அந்த தக்காளி தான், புளி ஊற்ற போகிறதில்ல. அது வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்கணும். உப்பு அப்புறம் காணலைன்னா போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு நம்ம போட்டுக்கிறோம். தக்காளி வெங்காயம் இந்த அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம முருங்கைக்காயை போட்டுருவோம். களி வச்சுருக்கிற முருங்கைக்காயை நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை போடுவோம். இது வந்து நம்ம சீரகம், தேங்காய், சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம். இப்போ தேவைக்கு குழம்பு பொடி போடுவோம். இப்போ காரத்துக்கு ரொம்ப கொஞ்சம் காரமாக இருக்காது, முருங்கைக்காய் வந்து நம்ம கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். அதனால் காரத்துக்கு தனி மிளகா பொடி போடுவோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம், தேங்காய் பால் ஊற்றுவோம். நம்ம எப்பயுமே அடியில் வரைக்கும் ஊற்றக்கூடாது, அது வந்து மண் மாதிரி இருக்கும். இந்த குழம்பு வந்து நல்லா இருக்கும். முருங்கைக்காய் குழம்பு தனி முருங்கைக்காய் போட்டு நம்ம குழம்பு வச்சோம்னா நல்லா வீடே மணக்கும். அந்த அளவுக்கு ருசியாகவும் இருக்கும் சாப்பிட்றது. கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் உப்பு போடுறோம். இது நல்லா கொதித்து நல்லா வேகட்டும். நம்ம குழம்பு நல்லா வற்றி வந்திருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம இறக்கிற வேண்டியதான். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம்னா நம்ம சாப்பாட்டை ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். முருங்கைக்காய் வந்து நல்லா மவர ஆரம்பிச்சிருச்சு. வெந்துருச்சுனாலே ரொம்ப வெடிச்சிரும். நம்ம ரொம்ப ஒன்றும் வெடிக்க விட்டுறக்கூடாது. முருங்கைக்காய் இப்படி கீறி கீறி இருக்கும்.
முருங்கைக்காய் ரொம்ப குழைய விட்டுறக்கூடாது. குழைய விட்டுறாமல் நம்ம பார்க்கணும். இந்த மலர்ந்து மலர்ந்து இருக்கும், வெடிச்சு வெடிச்சு நல்லா உப்பு உரப்பு எல்லாமே அந்த காய்க்குள்ளே இறங்கி இருக்கும். நம்ம காய் வந்து ரொம்ப பெருசு பெருசாக வெட்டி போடல, சின்னதாக தான் வெட்டி போட்டிருக்கேன். இது கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். குழம்பு வந்து நல்லா வத்தி வந்துருச்சு. காயெல்லாம் நல்லா வந்துருச்சு. ரொம்ப நம்ம குழைய வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம எடுத்து சாப்பிடும்போது காய் வந்து அது நமக்கு உறிஞ்சி சாப்பிட முடியாது, குச்சி குச்சாக கலண்டு போயிடும். ஏன்னா ஒவ்வொரு முருங்கைக்காய் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சதப்பிடிப்பான காயாக தான் இருக்கும். இது வந்து ந நார் உள்ள காய். நார் இல்லாத காயாக இருந்துச்சுன்னா அப்படியே மென்று சாப்பிட கூட நல்லாயிருக்கும், பஞ்சு மாதிரி. இதெல்லாம் நான் மென்று சாப்பிட முடியாது, பல்லில் குத்தி விட்ரும். குச்சி வலுவாக இருக்கும். இதை வந்து நம்ம பிடிச்சி நல்லா உருவி சாப்பிட்றதுக்கு இப்படி பா முக்கால் வேக்காட்டு நல்லா வெந்திருக்கணும். ரொம்ப வெடித்து வெடித்து மலர்ந்து போயிடுச்சு அப்படின்னா வெறும் குச்சியாக தான் இருக்கும். முருங்கைக்காய் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் இந்த அளவுக்கு வெந்தால் போதும். குழம்பு நல்லா கெட்டியாக வத்தி வந்துடுச்சு. சோ சோறில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு இது நல்லா இருக்கும், மணமாக இருக்கும், ருசியாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தேங்காய் பால் ஊற்றி வச்சோம்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப கூடும். அதனால தேங்காய் பால் நான் ஊற்றிருக்கேன். வெறும் தண்ணி மட்டும் ஊற்றி வைக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லு பட்டனை அமைக்கி விட்ருங்க.